நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் இருக்கிறது எல்லாத்துக்கும் அவசியமாகி போயிடுச்சு. பைக்கு, காரு, இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பைசைக்கிள், இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா விளையாடுறதுக்கான பால் போன்றவையெல்லாம் வச்சுருப்போம். ஸோ அதற்கெல்லாம் காற்றடிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கெசட்டை இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ the பெஸ்ட்டை நம்ம ஆர்டர் பண்ணது வந்திருக்குது. எனதருமை குடும்ப உறவுகளை, இது வந்து நம்ம ஒரு குடும்ப உறவுக்காகத்தான் இதையும் வாங்கி கொடுக்குறோம். ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது காத்தடிக்கிறது. ஓகே, எவ்வளவு காம்பேக்டாக சிறுசாக இருக்குதுன்னு பாருங்களேன். இதில் மீட்டரோடவே வந்துடுது. நல்லா பார்த்துக்குங்க, மீட்டரோடவே வந்து விடுகிறது. ஓகே, ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இருபது பவுண்டுலேருந்து எண்பது நூறு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? நம்மளே காலில் மிதித்து மிதித்து ஏர் பிடிச்சிக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டு. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது சைஸ் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. காரில் போகையில் வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதோ இந்த இடத்துல வந்து பாருங்களேன், ஒரு லாக் இருக்குது. இந்த லாக் எடுத்துட்டா ஓப்பன் ஆயிரும். ஸோ மிதித்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக காற்று ஏறிடும். இதோ இங்கே பாருங்களேன், நிப்பிள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், காரோடது இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பலூனுக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட இது கொடுத்துருப்பாங்க. அதையும் காட்டுறேன் பார்த்துக்குங்க. நிப்பிள் கூட இதோ சிம்பிளாக. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நிப்பில் இதில் மாட்டிட்டு அடித்தோம் அப்படின்னா பலூனுக்கு, சரிங்களா, நம்ம கையில் விளையாடுற கூடை பந்து, கால் பந்து எல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நிப்பிள் நம்ம கார் இதுக்கு போட்டுக்கலாம். உள்ளே வந்து காட்டு பார்த்திங்கன்னா அதோட மறையோட தெளிவாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதில் இப்படி போட்டு ப பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ இது வந்து அன்பாக்சிங் வச்சுக்கோங்க. மிதிக்கிறதுலேயே ஒன்று தெளிவாக காண்பிச்சிட்றேன், தெளிவாக பாருங்கள். ஸ்டீலில் செஞ்சுருக்காங்க. சின்ன சிலிண்டர் தான், பட் ரொம்ப எப்படி சொல்கிறதுங்க, பவர்ஃபுல்லாக இருக்கும். மிதித்து பார்த்துருவோங்களா காற்று வருதா வரலையான்னு. சத்தம் உங்களால் பார்க்க முடியுது, வேறு லெவலில் இருக்குது மக்களை. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேசட்டுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கி இருக்கிறது நம்மளது ஆஃபரில் இருந்ததுனால அறநூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம குடும்ப உறவுகள் ஒருவருக்காக வாங்கி கொடுக்க போகிறோம். ஸோ நம்மளுடைய ஜெம்சி ஸ்டோரில் உங்களுக்காக அடுத்து வாங்கி கொடுக்கக்கூடியது தொடர்ந்து நம்ம இந்த சிசி நியூஸ் தமிழ்லையும் இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஜெம்சி ஜெம்சி குரு அப்படிங்கிற ப்ரொஃபைல்லையும் வந்து இந்த மாதிரி பகிர்ந்துக்கிறோம். இன்னும் உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் கேளுங்க கமெண்ட் செக்ஷனில். ஜெம்சியின் குடும்ப உறவுகள் புதியவர்கள் நீங்கள் இப்போதைக்கு பொறுமை காத்துக்குங்க. குடும்ப உறவுகள் என்னென்ன வேணும்னு கேளுங்க. நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற நாலு லட்சம் பேர் இருக்கிற அந்த ப்ரொஃபைலோட இதையை காண்பிச்சு நம்ம பெரிய பெரிய கம்பெனிகளோட வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம்னா கம்மியான விலைக்கு வந்து நம்ம கோட் பண்ணி வாங்க முடியும். சரிங்களா? கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படியே பொறுமை காத்துக்குங்க. நேர்லேயே இந்த விஷயத்தை நான் பேசுகிறேன். ஸோ நம்ம ஸ்டுடியோவுடைய ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் நம்ம பொறுமை காத்து தான் ஆகணும். ஸோ எனதருமை சகோதரிகளை, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நம்ம இந்த மாதிரி பல கெசட்ஸை வாங்கி தர இருக்கிறோம். குடும்ப உறவுகள் தொடர்பு கொள்ளுங்க. திரும்பவும் சொல்கிறேன், இது பணம் சம்பாதிக்கிறதுக்கோ பொருள் விற்கிறதுக்கோ இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணலை. இந்த கம்பெனியும் நம்ம ப்ரொமோஷன் பண்ணலை. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் ஒவ்வொரு ஃபாலோவும் என்னை வளர்த்துகிறது. நான் வளர்கிறேன், நான் ஒரு செலிபிரிட்டி ஆகிறேன். ஸோ அதற்கு பின்னாடி பெரிய பேக் போனாக இருந்து தொடர்ந்து எனக்கு இந்த ஆதரவை தந்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு நான் வளர வளரவே ஏதாவது ஒன்று செய்யணும்னு நான் வந்து விருப்பப்பட்டேன். ஸோ அதற்காகத்தான் இந்த மாதிரி பல கம்பெனிகளோட இதுகளோட டைஅப் பண்ணி அதுலேயும் தற்சார்பு சுயசார்பு எவ்வளவு தூரம் கடைபிடிக்க முடியுமோ நம்ம உள்நாட்டு உற்பத்தி உள்நாட்டு பொருள்கள், ஸோ அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அதை வந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். என் மூலியமாக வாங்குவதால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபரில் வந்து நம்ம இந்த மாதிரி பொ பொருள்களை வந்து ரேட் போட்டு வாங்க முடியும். ஏன்னா நான் என்கிட்ட நாலு லட்சம் பேர் இருக்காங்க, அஞ்சு நாளைக்கு இன்னும் அஞ்சு லட்சம் ஆகலாம், பத்து லட்சம் ஆகலாம், ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன். ஸோ அப்போ நம்ம வளர வளர என்ன ஆகுன்னா, ஒரு கம்பெனி கிட்ட இல்லை ஒரு டீலர்கிட்ட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட நம்ம வந்து அடித்து பேசலாம், இன்ன ரேட்டுக்கு கொடுங்க, இத்தனை பேர் நம்மக்கிட்ட வாங்குவாங்க அப்படின்னு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் தர்றேன். நீங்கள் எனக்கு செய்த ஒரு ஆதரவுக்கு நான் செய்யக்கூடிய ஒரு சின்ன பிரதி உபகாரம். புதிதாக இருக்கிறவங்க கோ கோவிச்சுக்க வேண்டாம், பொறுமையாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் சிசி நியூஸ் தமிழில் பார்த்தாலும் சரி, ஜெம்சியில் பார்த்தாலும் சரி, ஜெம்சி குருவில் பார்த்தாலும் சரி, ஜெம்சி ஸ்டோரு, ஜெம்சி இ ஸ்டோருன்னு இத்தனை இருக்குது நம்மளுது. ஸோ எங்கே பார்த்தாலும் பொறுமையாக நீங்களும் உங்கள் ஆதரவை கொடுங்க. நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி அவங்களே பலன் பெற வச்சுக்கிட்டு இருங்க. இது மட்டும் இல்லை, உணவு உடற்பயிற்சியெல்லாம் எல்லாருமே பலன் பெறலாம், புதியவர்கள் பழையவர்கள் எல்லாமே. ஸோ நாங்கள் கொடுக்கக்கூடிய செய்திகள் பல வேலை வாய்ப்பு தகவலிருந்து எல்லாமே செய்திகள் தரலாம், அதெல்லாம் யார் வேணாலும் பலன் பெறலாம். இது மட்டும்தான் நம்ம அந்த குடும்ப உறவுகள்னு சொல்கிறோம். ஸோ புதியவர்கள் நீங்கள் அந்த மாதிரி ஆதரவு கொடுத்து நீங்கள் தொடர்ச்சியாக பொறுமை காத்துட்டு இருங்க. நீங்களும் வந்து வருங்காலத்தில் ஜெம்சியின் குடும்ப உறவினராக ஆகலாம். உங்களுக்கும் இந்த வாய்ப்பு வழங்கப்படும். ஸோ பொறுமையாக இருங்க, ஆதரவு அள்ளித்தாருங்க. நான் உங்கள் குரு ஜெம்சி நெட்வொர்க்ஸ் வழங்கக்கூடிய ஜெம்சி இ ஸ்டோருக்காக. நன்றி, வணக்கம் மக்களே.